சிக்கன் இன்னைக்கு வறுத்து சாப்பிடலாம். Welcome to my kitchen. இன்னைக்கு கோழி வறுவல் சாப்பிடலாம், செய்து சாப்பிடலாம். கடாயில் ஃப்ரை பண்ணலாம். தனியா மிளகா போட்டாச்சு. இப்போ வந்து சோம்பு போட போகிறோம். சோம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம், பட்டை பட்டை லவங்கம். இதை இது பண்ணி எடுத்துக்காச்சு. இப்போ வாங்க போய் அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இஞ்சி பூண்டியா அம்மியில வச்சு தட்டிக்கலாம். இந்த மசாலாவையும் அரைச்சிக்கலாம். ம் மசாலாலாம் அம்மியில் அரைச்சாச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கணும். எப்பவுமே மிக்சியில் அரைக்கிறத விட அம்மியில் அரைச்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அவசரத்துக்கு மிக்சியில் அரைச்சிக்கலாம், ஆனால் அம்மியில் அரைக்கிறது சுவையாக இருக்கும். இப்போ கடாயை வச்சிட்டாச்சு, எண்ணெய் ஊற்றணும். சிக்கன் வறுவலுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, வெங்காயம் போடணும்.
இப்போ வெங்காயம் செவந்துச்சு, கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டோடனே தக்காளி போடணும். இஞ்சி பூண்டையும் போட்டுடணும். இப்போ சிக்கனை சிக்கனை இப்போ போட்டுடணும். இப்போ அதை அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை மசாலாவை போட்டுடலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் நாலு டீஸ்பூனு, தண்ணி ஊற்றிடணும் தேவையான அளவு. சிக்கன் இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செய்து சாப்பிட்டா சுவையாக இருக்கும். கம கம சிக்கன் ரெடி.